ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். உங்கள் அன்பு மாயமற்றதாயிருப்பதாக. தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொண்டிருங்கள். தீமையான சிந்தனை சாத்தானின் சிந்தனையாக இருக்கிறது. நன்மையான சிந்தனை இயேசுவின் சிந்தனையாக இருக்கிறது. சாத்தான் தீமையான சிந்தனையை நமக்குள் உணர்த்தி பாவம் செய்ய நம்மை தூண்டுவான். நாம் அவனையும் அவனுடைய சிந்தனையையும் விட்டு விலகி இயேசுவை நம் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்கிற போது அவர் நம் பாவங்களை மன்னித்து நம்மை சுத்திகரிப்பார். அப்போது நமக்குள் இயேசுவின் தொடர்பும் அவருடைய சிந்தனையும் இருக்கும். கிறிஸ்து இயேசுவிலிருந்த சிந்தையே உங்களில் இருக்க கடவது என்று பவுல் பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். தீமையான சிந்தனை பிறரை பழிவாங்க நினைக்கும், பிறர் மேல் பொறாமை கொள்ளும். அது வாழ்வில் நிம்மதியின்மையை கொண்டு வரும். இயேசுவின் சிந்தனை நமக்கு நன்மையான சிந்தனையை கொடுக்கிறது. அதனால் நாம் சமாதானத்தை பெற்று சுகமாய் வாழலாம். நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். மத்தேயு ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். எங்களை சோதனைக்குட்பட பண்ணாமல் தீமையினின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. ஆமேன்.